வணக்கம். இன்றைக்கி என்ன டிப்ஸுன்னா, அந்த நான் முன்னால் இப்போ bra cut இருக்குது தானே, ப்ராக்கெட்டாக தைச்சா சில நேரம் இந்த ரெண்டு துணியுமே ஒட்டுப்படாது. ரெண்டு துணியும் உள்ள உள்ள லைனிங் துணி ஒன்றா ஒட்டுப்படாது. சில நேரம் பிடிபடாது இந்த தையலில். அதுக்கு நாங்கள் இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இதை முதல்ல கழுத்தில் நாங்கள் தைப்போம் தானே, கழுத்தை தைச்சிட்டு அதை வெட்டுனா வெட்டிட்டு இல்லாட்டி கட் மார்க் போட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி ஒரு பதிப்பு தையலை போட்டுடணும். பதிப்பு தையல் போட்ட பிறகு அதை திருப்பி வச்சு கழுத்துக்கு நான் பின் பண்ண போகிறேன். அப்போ புதுசாக தையல் பழகுறவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இப்போ துணி அப்படியே இருக்கும், கழுத்து மேலே வராது லைனிங் துணி. இப்போ நாங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கோம், 3 டாட்ஸுக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம் தானே. இப்போ அந்த டாட்ஸுக்கு மேலால் சுற்றி வர தைக்கிற நேரம் அந்த டாட்ஸ்லேயும் தைச்சிட்டே வரணும். நாங்கள் சுற்றி வர அடித்து தானே அந்த கூடுதலாக உள்ள துணியெல்லாம் வெட்டுவோம். இப்போ அதுக்கு முதல்ல டாட்ஸ்லேயும் அப்படியே ஒரு தையலை போட்டுட்டு வரணும். இந்த இப்படி இந்த மாதிரி சுற்றி வர இப்படி தைச்சிட்டு வர நேரமே இப்போ துணி அப்படியே நகராமல் அந்த இடத்துல இருக்கும். இப்போ நடு டாட்ஸுக்கு வந்தாச்சு. இப்போ இதுலேயும் இந்த மார்க் பண்ண பக்கம் அப்படியே கொண்டு போயிட்டு திரும்ப அதுலேயே ஒரு தையலை போட்டுட்டு கீழே கொண்டு வரணும். கீழே கொண்டு வந்து இதே போல் 3 டாட்ஸையும் தைச்சிடணும். சிலவங்க கம் ஒட்டி வச்சு செய்வாங்க, ஆனால் அதை விட இது நல்லது. அப்படியே நாங்கள் தையலை போட்டுட்டா தைக்கிற நேரமே என்ன நூல் தான் கொஞ்சம் இதாகும், அது பிரச்சனை இல்லை. தையல் கட் நல்லா சூப்பராக வரும். இப்போ தைச்சாச்சு. இப்போ கூடுதலாக பின்னெல்லாம் கலட்டிட்டு கூட உள்ள துணியை வெட்டிட்டு நீங்கள் இப்போ வழமையாக எப்படி டாட்ஸ் அளவு வச்சு நாங்கள் டாட்ஸ் பிடிப்போமோ அந்த மாதிரி பிடிச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ 3 டாட்ஸையும் பிடிக்கலாம். இப்படி மடித்து வச்சு அந்த அளவு படி இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல், பிகினர்ஸ்க்கு தான் இது ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். தைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.